ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது ஒரே ஒரு ஆரஞ்சு பழத்தை வச்சு நம்ம டின்னரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. அது சூப்பராக எம்மியாங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to Deju Harish channel. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது சியா சீட்ஸ் தாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே இருக்க மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் தாங்க எடுத்திருக்கேன். இந்த சியா சீட்ஸை ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு தண்ணி ஊற்றி நான் நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஒரு டென் மினிட்ஸ் ஊறினாலே போதுங்க, நல்லா சூப்பராக இது உப்பி வந்துடும். இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் இன்னும் சூப்பராகவே நல்லா வரும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம அப்படியே விட்டுட்டா அது எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். அதனால் த நல்லா நம்ம ஸ்பூன் வச்சு ஒரு ஒரு டூ செகண்ட்ஸு அப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா கலக்கிட்டே இருந்தோம்னா தனி தனி தனியாக நல்லா சூப்பராக அப்படியே நிற்கும். நம்ம ஜூஸில் மிக்ஸ் பண்ணுறப்ப நமக்கு ஃப்ரீயாக நல்லா இருக்கும், நமக்கு பார்க்கறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இல்லைனா அது எல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று குழக்கணுன்னு ஒரே கட்டி கட்டியாக இருக்கும். அது கலக்கிறதுக்கே நமக்கு ஒரு வேலையாக இருக்கும். சரி ஓகே, நம்ம கலக்கி ஒரு பக்கம் வச்சிடலாம். இதை நான் ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு அதை நான் ஒரு ஒரே ஒரு ஆரஞ்சு தான் எடுத்திருக்கேன் டின்னருக்கு. அதுக்கு அதான் டயட் இருக்கவங்களுக்கு அது ஒன்றே போதுமானது. அது நல்லா நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ இந்த ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து நான் ஜூஸர் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா ஒரு பெரிய ஆரஞ்சாக தான் எடுத்திருக்கேன். அதுவும் நாட்டு ஆரஞ்சு தான் எடுத்திருக்கேன். பிழிஞ்சு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு ஆரஞ்சு வந்து நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. நாட்டு ஆரஞ்சில் தான் அப்படி கிடைக்கும் நமக்கு. நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா எடுத்தாச்சு. நமக்கு இன்னைக்கு குடிக்க போகிறது ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு தான் குடிக்க போகிறோம். இப்போ நான் ஒரு ஜூஸர் ஜாரில் எடுத்துகிட்டு நான் தேன் சேர்த்துருக்கேங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு இதில் வந்து டயட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கவே கூடாது, தேன் தான் சேர்க்கணும். இல்லை அப்படியே கூட நம்ம குடிச்சிடலாம். ஆனால் நம்ம இனிப்புக்காக நம்ம வந்து சுகர் சேர்க்கவே கூடாது. வேணும்னா தேன் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி தேன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க ஆரஞ்சு ஜூஸும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டேன்னா பார்த்திங்கன்னா இதில் முக்கால்வாசி தந்துடும். இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு பக்கம் தண்ணி ஊற்றி சியா சீட்ஸை ஊற வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் எடுத்து சேர்த்துலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கிடணும். கலக்கி முடிச்சோன்னா நம்ம சூப்பரான எம்மியான பிரேக்ஃபாஸ்ட், அதாவது டின்னர் ரெடிங்க. இதை நம்ம இதை மாதிரி டெய்லியுமே ஒரு மாதம் ஃபுல்லாகவே நம்ம நைட்டு டின்னருக்கு இதை மட்டுமே குடிச்சிட்டு வந்தோம்னா நீங்கள் எந்த எக்ஸசைஸுமே பண்ண வேணாங்க. ஒரே மாதத்தில் ரெண்டு கிலோ சூப்பராக குறையும். நைட்டு எட்டு மணிக்குள்ளே இந்த ஜூஸை குடிச்சிடணும் கம்பல்சரி. எட்டு மணிக்கு மேலே எதையுமே குடிக்கக்கூடாது. இந்த ஒரே ஒரு ஜூஸ் மட்டுமே நமக்கு மாதத்தில் ரெண்டு கிலோ தாராளமாக கண்டிப்பாக குறைக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். Thank you.